நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. சென்னைக்கு போயிட்டு அலையோ அலைன்னு அலைஞ்சு 2 நாளாக நாக்கு செத்து போச்சு, நாக்கு செத்து போச்சு, நல்ல சாப்பாடு இல்லாத. இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்தேன் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு விருந்தே செஞ்சு வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்துருவோமா? மொத சுட சுட சாப்பாடு, சுட சுட சாப்பாடு. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 1 2ன்னா கூட செட் ஆகாது. நம்மளுக்கு வந்து அந்த இவ்வளோ உளுத்தம் வடை செஞ்சால் தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். அதனால் உளுத்தம் வடை, உளுத்தம் வடை. இது யாருக்காக வச்சுருக்காங்க? உளுத்தம் வடை. அடுத்து அப்பளம், அப்பளம். அடுத்து சாம்பார். புளியாக்கிடுவோம். ஊற்றியாச்சு சாம்பார். அடுத்து இங்கே இதான் பார்த்தீங்களா மோர், இதான் பார்த்தீங்களா மோர், மோர். அடுத்து சிப்ஸு, ரசம். எல்லாத்தையும் சாப்பிடுவோமா? இன்னைக்கு ஒரு புட்டி. வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்லாம். அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன விருந்து. எங்கள் அம்மா பாருங்க எப்படி வச்சிருக்கு விருந்துன்னு. நல்லா இருக்கும் சாப்பாடு. எங்கள் வீட்டில் சாப்பாடுனா, எங்கள் வீட்டு சாப்பாடுனா எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். நல்லா இருக்கு. யாரும் தண்ணி வச்சிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இவ்வளோ சாப்பிட்றேன், யாரும் வந்து கண்ணு போட்டுற போது. இப்போ அண்ணா ஒரு வாரம் கழிச்சு வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன். வச்சு அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
அவ்வளோ அழுத்தம்னா தொண்டையே பிடிக்கல. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. குழம்புலேயே கொஞ்சம் மோர் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது.